liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constantine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. அதைத் தொடர்ந்து காவல் ஆணையர் மாற்றப்பட்டார், அடுத்தடுத்து என்கவுண்டர், அது ஒரு விமர்சனத்துக்குள்ளாச்சு. இப்போ சடனாக ஐஏஎஸ் அதிகாரிகள் அடுத்தடுத்து இடமாற்றம் செய்யப்படுறாங்க இல்லையா? இது வந்து தமிழ்நாட்டில் தமிழக அரசுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மாண்புமிகு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜனநாயக பூர்வமான ஒரு தலைவர். எதையுமே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதை சில பேர் அவருடைய இயலாமை நினச்சாங்க அப்படின்னா அடிச்சு ஆடி தான் ஆகணும். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். சில நேரங்களில் என்ன அப்படின்னா அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அடியாத மாடு படியாது. சில அதே ஆடுனாலோ பாடுனாலோ கறக்கிற மாடு, அதிலே சில மாடுகள் அடியாட்டா பதியாது, படியாது, படிஞ்சு போகாது.
இல்லை, இது ஒரு
இப்போ அடிச்சு ஆட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு, அடிச்சு ஆடுறாரு.
குழப்பத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அதாவது அடுத்தடுத்து அதிகாரிகள், அதாவது 1 2 இல்லை 25, 29க்கு மேற்பட்ட அதிகாரிகள் இடமாற்றம் ஏற்படும் பொழுது இது சமூக வலைதளங்களில் ஒரு பேச்சு ஏற்கனவே இருந்துச்சு. அதாவது அரசுக்கு எதிராக அதிகாரிகள், ஸ்டாலினுக்கு எதிரான அதிகாரிகள் அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. இன்றைக்கு அது உண்மையாக இருக்குன்னு ஒரு சந்தேகம் வருது இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது ஆட்சிக்கு எதிராக அதிகாரிகள் வந்து எப்படி உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்? அது இல்லை. சில அதிகாரிகள் வந்து அந்த ஒன்றிய அரசினுடைய, இப்போ நம்ம கவர்னர் பேசினார் இல்லையா, நீங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு தான் விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸில் வந்து அந்த ப்ரிலிமினரி பாஸ் பண்ணியிருந்தவங்க கூட்டத்தில் நம்ம ஏழாம் அறிவு படைத்த நமது ஆளுநர் அவர்கள் பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து நீங்கள்லாம் ஒன்றிய அரசுக்கு அந்த மாதிரி வந்தவங்க சில பேர் இருக்கலாம். சில கற்பாடுகள் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்க வந்து சில வேலைகளை, பட் அதுக்காக வந்து நம்ம அதிகாரிகள் எல்லாருமே அப்படி அப்படின்னு நம்ம நினச்சிட முடியாது. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அதை திரும்ப திரும்ப தெளிவாக சொல்கிறார், இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்று அதிகாரம் கையில் இருக்கிற சில அரசியல் கட்சிகள் முயற்சி செய்கின்றன அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிற அதே தேதியில் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு, ஒரு பைண்டட் புக்கு. 1977 வழக்குகள் இருக்கிறது, அதிலே வந்து 177 ரவுடிகள் இன்றைக்கு நிர்வாகிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லிஸ்ட் வெளியிடுறாரு. இப்போ இது எல்லாத்தையும் கணக்கு போட்டால் இவர்களோடு சில பேர் இருக்கலாமோ, அதிகாரிகள் இருக்கலாமோ என்று இளைஞர்கள் வந்து சமூக ஊடகத்தில் கேள்வி எழுப்புவதை நாம் தவிர்க்க முடியாது.
இது ஒரு அரசுக்கு அவப்பெயர்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போ அருண் ஐபிஎஸ் அவர்கள் காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டார்கள். என்கவுண்டர் அடுத்தடுத்து நிகழுது. அதாவது என்கவுண்டர் எதுக்குமே தீர்வு இல்லை. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் இவங்க வந்து அந்த குற்றத்தை மறைப்பதற்கான செயல் தான் அந்த என்கவுண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. நடுநிலைவாதிகளும் சரி, சமூக ஆர்வலரும் சரி, இந்த என்கவுண்டர் எதுக்குமே தீர்வு இல்லை, அரசு இது போட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
என்கவுண்டர் வந்து எதுக்கு தீர்வு இல்லைங்கிறது தான் முக்கியம். இப்போ இது வந்து தீர்வு இல்லை.
முதல்ல என்ன சொன்னாங்க? இவர்கள் சரணடைந்தார்கள்னாங்க. ஆனால் காவல்துறை மிக தெளிவாக அதிகாரி சொன்னார், எவனும் சரணடையலை, நாங்கள் அவங்க ரூட்டை கண்டுபிடிச்சி கைது செய்தோம் 11:30க்கு நைட்டில் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. கைது பண்ணப்பட்டவர்கள்ட்ட எப்போ நீ எப்படி திட்டம் தீட்டின, என்ன மாதிரியான ஸ்கீம் வச்சுருந்த, உன்னுடைய பிளான் என்னன்னு கேட்கும்போது அவன் நாங்கள் வந்து நாட்டு வெடி குண்டு வச்சுருந்தோம், அவர் அப்படி அங்கே வரலன்னு சொல்லி சொன்னால் துப்பாக்கியால் போடுறதுக்காக துப்பாக்கிகள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ எடு, ஏன்னா அது இவங்க எப்படி வச்சுருக்காங்கங்கிறது தெரியாது, எடு அப்படின்னு சொல்லி கொண்டு போனால் அவன் கரெக்டாக அவனுக்கு தெரியும் எங்கே இங்கே வெடிகுண்டு இருக்குது அப்படின்னு இறங்கி போய் எடுக்க போகிறேன் அப்படின்ட்டு கரெக்டாக அங்கே போய் நாட்டு துப்பாக்கி கையில் எடுக்கிறான் அவன். அப்போ என்ன பண்ணுவீங்க?
சீமான் annamalai போன்றவர் சொல்றாங்க, இது திரைப்படத்தை மிஞ்சும் பாணியில திரைக்கதை இருக்கு அப்படிங்கிறாங்க.
இல்லை, அவனும் திரைக்கதை ஆசிரியர்கள்ல, annamalai யை விட்டு தள்ளுங்க, அது ஒரு சும்மா ஒரு நேற்று ஒன்று அதுவே பேசும், அதுவே மாற்றி பேசும், அதெல்லாம் வேறு விஷயம். சீமான் வந்து திரைக்கதை எழுதக்கூடியவர். அவர் எல்லாத்துலேயும் ஆமக்கரியிலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அவர் பேசுகிறது எல்லாமே கதையை. என் பிள்ளைகளுக்கு தமிழ் படிப்பதற்கு பள்ளிக்கூடம் இல்லைன்னு ஒரு கதை எழுதுவார். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஏறத்தாழ 35 லட்சம் குழந்தைகள் இப்போ பிரைமரி ஸ்கூலில் தமிழில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரைட், நான் சொல்கிறது அரசு பள்ளிகளில். ரைட், இது இல்லாமல் தமிழ் படிக்கிற குழந்தைகள் இருக்குது. இந்த மாதிரி கதை எழுதுகிறவங்கள விட்டுருங்க. நமக்கு வந்து நம்ம மக்கள், அதாவது நிம்மதியாக வாழணும் அப்படின்னு வாழக்கூடிய மக்களுக்காக இந்த அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் வந்து கைதிகள் கைது பண்ணப்படுறா, கைதிகள் கைது பண்ணப்பட்டாவே அவங்ககிட்ட இருந்த ஆயுதங்களை கைப்பற்றணும். கைப்பற்றி அவங்க வந்து இதை வந்து இந்த மாதிரி திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் எஃப்ஐஆர் கொடுத்தீங்க, அதில் சார்ஜ் ஷீட் போட்டிங்கன்னா தான் வழக்கு நிற்கும். அப்போ எடுக்க போகும்போது அவன் வந்து நான் போலீஸ் அதிகாரியை சுடுவேன் அப்படின்னா போலீஸ் அதிகாரி என்ன நினைப்பார்? அவர் தன்னை காத்துக்கிறதுக்காக சொல்கிறார். ஒன்று வச்சுக்கோங்க, மனித உரிமைகள் பேசுவதோ அல்லது திருந்துவதற்கோ யாருக்கு பேசலாம் அப்படின்னா மனுஷனுக்கு பேசலாம். நீங்கள் பேசுகிறது மனித உரிமைகள் மிருகங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் மிருகத்தனமானது. ஒரு மனுஷனை திட்டமிட்டு 30 நாள் ஏதோ அந்த கோழி முட்டை அடகாக்குற மாதிரி ஒரு திட்டத்தை அடகாத்து வந்து பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொன்னால் இவனை நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா இவன் எப்படி, நீங்கள் தண்டனை கொடுக்குறதெல்லாம் அப்புறம் இவன் கூட சேர்ந்தவன் இன்னும் ஆப்ரேஷனில் இருப்பானா இருக்க மாட்டானா? அப்போ இது தேவைப்படுகிறது. இது வந்து உலகளாவிய கிரிமினல் உலகத்தில் இந்த மாதிரியான என்கவுண்டர் வந்து தவிர்க்க முடியாதது. ஆனால் இந்த என்கவுண்டர் வந்து எதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதுக்காக இந்த என்கவுண்டர்? மிருகத்தை சுடுவதற்கான என்கவுண்டரா அல்லது சில உண்மைகளை மறைப்பதற்கு சில என்கவுண்டர்கள் பயன்படும்? அல்லனா நம்ம மத ரீதியாக சில பேரை போட்டு தள்ளுறதுக்கு குஜராத்தில் பயன்படுத்தினார்ல உள்துறை அமைச்சர், இப்போ இருக்கிற அமைச்சர் amithshah, இந்த மாதிரி பொய் என்கவுண்டர்லாம் இருக்குது. அது தப்பு, நான் அதை மறுக்கலை. ஒரு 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 மதத்தை சார்ந்தவர் எனக்கு பிடிக்காது என்பதற்காகவோ அல்லது என் கட்சிக்காக எதிராக ஒருத்தர் பேசுகிறார் ஆட்சிக்கு எதிராக அப்படிங்கிறதுக்காக நம்ம கல் பொறுக்கி நம்ம கௌரி லங்கேஷ், இந்த மாதிரி போட்டு தள்ளுறது இருக்குல்ல, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம எதிரி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் மிருகத்தனமான செயல்களை செய்பவர்களுக்கு நாம் மனிதர்களுக்கான உரிமைகளை கோர முடியாது என்பதுதான் நிஜம்.
இந்த சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து என்கவுண்டர் விஷயங்களை அடுத்து திமுகவுக்கு அடுத்த ஒரு சிக்கலாக திமுக அரசுக்கு இந்த மின்சார கட்டண உயர்வு வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, ஸ்டாலின் வந்து சொன்னதை தான் செய்வார்னு சொன்னீங்கல்ல, அதான் பாருங்கள் நல்லா செஞ்சிட்டாரு, சத்தம் இல்லாமல் மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாரு, திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஒன்று மின்வெட்டு இல்லைன்னா மின் கட்டண உயர்வு, இதுதான் தீர்வு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
ஒரே ஒரு கேள்விதான் தம்பி. 2011-12 நாங்கள் ஆட்சியை விட்டு போகிறோம். போகும்போது நிதி இழப்பு அப்படிங்கிறது நம்ம இதில் இபி டிபார்ட்மெண்ட்டில் 18,954 கோடி, வெறும் 18,900. 2021 யார் நான் இப்போ பேசினார் அசகாய சூரர், இவர் வெளியே போகும்போது நிதி இழப்பு எவ்வளோ தெரியுமா? 1,13,823 கோடி. எத்தனை மடங்கு வந்திருக்குன்னு பாருங்கள். ஏறத்தாழ 5 வருஷத்துக்குள்ள, ரைட்? அந்த 18,000லேருந்து 1,20,000 6 மடங்கு, அதாவது 600% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. யார்? மகாத்மா எடப்பாடி. அடுத்தது பாருங்க, கடன் 2011-12 நம்ம வந்து கடன் வாங்கி வச்சுருந்தது 33,413 கோடி நம்ம 2011-12. 21-22 1,59,823 கோடி. இப்போ இந்த கடன் யார் வாங்கினது? எடப்பாடி வாங்கினது, ஜெயலலிதா அம்மையார் வாங்கினது. நம்ம வாங்கி இருந்ததை போல் 500% இன்க்ரீஸ். எத்தனை வருஷத்துக்குள்ள? 10 வருஷத்துக்குள்ள. இவ்வளோத்தையும் பண்ணுனீங்க, அதோட சும்மையாவது போனீங்களா நீங்கள்? 9ஆம் தேதி ஜனவரி 2017 பியூஷ் கோயலோட உட்காந்து கையெழுத்து போட்டார். யார்? அதிமுக அமைச்சர். இதே பியூஷ் கோயல் ஜெயலலிதா, நம்மளை விட்டுருங்க, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, ஜெயலலிதா என்கிற ஒருவர் இருக்கிற வரைக்கும் உதய் திட்டத்தில் தமிழ்நாட்டை கொண்டு வரவே முடியாது அப்படின்னு. ஜெயலலிதா அம்மையார் இறந்தது எப்போ? ஜனவரி மாதம் இவங்க கையெழுத்து போடுறாங்க. அவங்க இறந்தது 2016 டிசம்பர். அதாவது இந்த கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவான், கல்லறை ஈரம் காயறதுக்கு முன்னாடியே அடுத்தவங்க கூட ஓடி போயிட்டான், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த கையெழுத்து போட்டதில் என்ன கஷ்டம்னா தம்பி, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இந்த உதவி திட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா சில உதவிகள் கிடைக்கும் ஒன்றிய அரசுக்கிட்ட இருந்து. அது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இயர்லி வந்து மக்கள்கிட்ட வந்து நீங்கள் விலையை கூட்டியாகணும். அதாவது அதை என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரைஸ் இண்டெக்ஸ், விலையேற்ற மதிப்புன்னு ஒன்று உண்டு. அந்த இண்டெக்ஸ் வந்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம், அதுக்கு நீங்கள் அவங்களுக்கு விலையேற்றணும். ஏன்னா அது கன்சியூமரிசம், ரைட். இப்படி சொன்னதுக்கு பிறகு நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க நம்மளை விலையேற்ற சொன்னது 4.7% ஏற்ற சொன்னாங்க 2022-23. நம்ம ஏற்றணும்னு நினச்சது 21-22 இல்லை, 22-23 2.18% ஏற்றணும். இதை கூட மானியமாக நம்ம கொடுத்துட்டோம். 23-24 பழையபடி 2.18 ஏற்றணும். இப்போதைய நிலவரப்படி நமக்கு மோடி சொல்றது, ஏன்னா நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசுனா யாரும் நினச்சிருவாங்க, annamalai மாநில தலைவராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி நம்ம 4.83% நீ தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வசூலி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இப்போ வந்து 4.83 ஏற்றலை, இப்பவும் 2.23 தான் ஏற்றிருக்கோம்.
இல்லை
இதில் இன்னொன்னையும் சொல்லிடுறேன் தம்பி, ஏன்னா நீங்கள் என்ன கேட்க இது சம்பந்தமாக தானே கேட்க.
சரியாக வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு, இடைத்தேர்தல் முடிந்த பிறகு விலையேற்றம்ங்கிறது மக்களை ஏமாற்றுவதாக தானே இருக்கு.
நான் சொல்கிறது என்னென்னா ஜூலை மாதம் தான் ஏற்றணும், ஜூலை மாதம் ஏற்றிருக்கு. இது இப்போ இந்த தேர்தல் வந்து அடுத்தால வந்தால் இதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது, ஏற்றி தான் ஆகணும். இது நம்ம செய்கிறதில்ல, ஒன்றிய அரசு நம்மளை செய்ய சொல்லுது. நீங்கள் உதய் திட்டத்தில் அதிமுகவினுடைய இன்றைய பொதுச் செயலாளர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின் பேரில் மின்துறை அமைச்சர் கையெழுத்து போட்ட காரணத்தினால் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களிடம் வருடந்தோறும் இந்த விலை ஏற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். இன்னொன்றும் பாருங்க தம்பி, உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். அதாவது இன்றைய பத்திரிகையில் இன்னைக்கு தேதி ஜூலை 17, 2024 ஒரு கட்டம் வந்துருக்கு. இந்த கட்டத்தின்படி ஏன்னா அந்த யாரோ ஒருத்தர் கேட்டார், நீங்கள் annamalai ஏதோ சொன்னார், நீங்களே முதல் 100 யூனிட்டுக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் பூஜ்ஜியம்தான், யாரும் பணம் கட்ட வேண்டாம். அவங்க ஆள்றாங்க பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் 575 ரூபா, மகாராஷ்டிராவில் 935 ரூபா. ஆனால் அதை விடுங்க, நம்ம குஜராத் இருக்கு பாருங்க, அங்கே 571 ரூபா. நம்ம முதல் 100 யூனிட்டு சும்மா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க ஆளுகிற மாநிலம், மற்ற மாநிலத்தை விட்டுருங்க, அவங்க ஆளுகிற மாநிலங்களில் 935 ரூபா ராஜஸ்தானில் வாங்குறாங்க, நம்ம சும்மா கொடுக்கறது. அது மட்டும் இல்லை, அப்படியே 200, 300, 400 வரைக்கும் வந்தீங்கன்னா 400க்கு பாருங்க, நம்ம வந்து எதுக்காக 400ன்னு சொல்கிறேன்னு பிறகு சொல்கிறேன், 1175 ரூபா. ஆனால் அதுவே நம்ம மத்திய பிரதேசத்தில் bjp ஆள்ற மாநிலத்தில் 4190 ரூபா, மகாராஷ்டிரத்தில் 3608 ரூபா. அதே மாதிரி குஜராத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 2508, சாரி 1763 ரூபா.
ரைட்? அப்போ நம்ம 400 யூனிட்டுக்கு நம்ம வாங்குறதை போல 300% அதிகமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கங்கள் வாங்கி கொண்டிருக்கு. இப்போ இதை எதுக்காக சொல்கிறேன்னா, உடனே நம்ம இதை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, இல்லை நியாயப்படுத்துறதுக்காக சொல்லலை. ஆனால் நாம் இந்த அரசு எந்த அளவிற்கு மனிதாபிமானத்தோடு இருக்குன்னா, இப்போ நீங்கள் பாருங்கள், 1000 யூனிட் வரும்போது நமக்கு 6870,000, ராஜஸ்தானுக்கு 7770,000, குஜராத்துக்கு வந்து ஏறத்தாழ நம்மளிருந்து ஒரு 200 ரூபா கூடுதலாக இருக்கும், 6800, அவங்க 7000. என்ன காரணம்னா, மேலே போக போக அவர்கள் பணக்காரர்கள், அவங்கக்கிட்ட கொஞ்சம் கூடுதலாக வாங்குறோம், ஏழைகள்கிட்ட கொஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கிறோம். அப்போ 100 யூனிட் மட்டுமே செலவழிக்கிற மக்களுக்கு எதுவும் கிடையாது. 400 யூனிட் வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது 400 யூனிட்டுக்குள்ளே 300 யூனிட் வரைக்குமே 705. ஒரு யூனிட் எவ்வளவு? கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 ரூபா 50 பைசா. எங்கேயுமே கிடையாது, எங்கேயும் கிடையாது. அப்போ நம்ம வந்து கண்ணை மூடிக்கிட்டு அவங்க சொல்லிட்டாங்கங்கிறக்காக கண்ணை மூடிட்டு செய்யலை. யாருக்கிட்ட முடியுமோ அவங்கக்கிட்ட இருந்து எடுத்து, யாருக்கிட்ட இல்லையோ அவங்கள சமப்படுத்தி தான் இதை செய்கிறமே ஒழிய, அவங்க 4.12 ஏற்றுன உடனே நம்ம 4.12 ஏற்றலை. இன்றைக்கி 4.83 ஏறத்தாழ 5% ஏற்ற சொல்கிறாங்க, நம்ம ஏற்றலை. அவங்க சொன்னதில் பாதி கூட ஏற்றலை. நம்ம அந்த பாதியை கூட 1 கோடி பேர் கன்சியூமர்ஸுக்கு விலையேற்றம் இல்லாமல் தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த அரசாங்கம் ஏழை எளியர்களுக்கான, ஏழை எளிய மக்களுக்கான, தாய்மார்களுக்கான ஒரு அரசாங்கமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதை இப்படி செயல்பட விடாமல் நம்ம எப்படியாவது மாட்டி விட்டு விட வேண்டும், நாட்டு மக்களிடமிருந்து பணத்தை பிடுங்கி பணக்காரர்களிடம் கொடுத்து விட. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இபி இதில் வந்து எலக்ட்ரிசிட்டி செல்லிங், சேல்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியில் அம்பானி அதானி குழுமம் தான் அதிகமாக இருக்குது, எஸ்ஆர் குழுமம் வரைக்கும். ரைட்? இவங்கெல்லாம் யார்? modi அவர்களுடைய நண்பர்கள். அப்போ ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து விலை ஏற்றுறதுக்கு கட்டாயப்படுத்திட்டு இந்த காசை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. இதில் கூட நம்ம அவங்களோட ஒத்து போகலை, முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
இப்போ நிதின்னு சொல்லும் பொழுது 2024-25 ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான துவக்கங்கள் தொடங்கியிருக்கு. பாரம்பரிய நிகழ்வான அந்த அல்வா கிண்டும் பணியோடு துவங்கியிருக்கு. இல்லை, முக்கியமாக அந்த பட்ஜெட் பார்க்கப்படுது. அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்களட்டும் nitiskumar அவர்களட்டும், nitiskumar ஏற்கனவே 30,000 கோடி கேட்டிருந்தார். இந்த பட்ஜெட் வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இது modi வகைராக்களுக்கு சாதகமாக இருக்கும். அவங்க வருஷந்தோறும் இந்த அம்மா அல்வா கிண்ட ஆரம்பித்ததுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு அல்வா, பணக்காரர்களுக்கு காசு, இதுதானே இன்னைக்கு வரைக்கும் இருக்குது இந்த பட்ஜெட்டில்.
இல்லை, கடந்த முறை வந்து பாஜக பெரும்பான்மை இருந்தாங்க, அதனால் பட்ஜெட் அவங்களுக்கு சாதகமாக இருந்தது. இந்த முறை ஒரு கூட்டணி ஆட்சி தானே, கூட்டணிகளை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்குன்னு பார்க்குறீங்க.
அதாவது ஒருவேளை அந்த ரெண்டு மாநிலத்திற்கும் ஏதாவது அந்த அல்வாவில் கொஞ்சம் கேஷ்யூ நட் சேர்த்து கொடுப்பாங்களா இருக்கும், அது இருக்கலாம், நாம் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஆட்சி நிற்கணும். அதனால் ஒருவேளை நிதிஷ் கொஞ்சம், அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு கொஞ்சம், அங்கேயும் அல்வா இருக்கும், கொஞ்சம் கேஷ்யூ நட்டும் இதுவும் சேர்ந்துருக்கும், அவ்வளோதான். நமக்கு முழு அல்வா தான். நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன், திருநெல்வேலியை விட அருமையான அல்வா கிண்டக்கூடியவர் நமது நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதனால் நாட்டு மக்களுக்கு உறுதியாக நீங்கள் சொன்ன மாதிரி இடைக்கால பட்ஜெட் முதல்ல முடிச்சிட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு நிரந்தர பட்ஜெட், இந்த வருஷத்துக்கான பட்ஜெட். உறுதியாக சொல்லுகிறேன், நாம் எதிர்பார்ப்பதைப் போல அல்லது ஏழை எளிய மக்கள் எதிர்பார்ப்பதைப் போல அல்லது நடுத்தர மக்கள் எதிர்பார்ப்பதை, நான் சொல்கிறது ஒன்றும் இல்லை. பெட்ரோல் டீசல் விலையை நீங்கள் உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வாங்க. அதை கொண்டு வந்துட்டிங்கனாவே ஏழை எளிய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை செய்ய மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த நடுத்தர மக்கள் வருமானம், அதாவது மந்த்லி இன்கம், மாதாந்திர வருமானம் உள்ளவர்கள், இவங்க வந்து அந்த 5 லட்சமாக இதை ஒசத்த சொல்கிறாங்க, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வருமானத்தில். இந்த ரெண்டு மட்டும் செய்யட்டுங்க அவங்க, வேறு ஒன்றும் வேண்டாம். நீங்கள் மீதியெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு செஞ்சுக்கோங்க, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கொடுத்துருங்க. இந்த பெட்ரோல் டீசல் விலையேற்றத்தை ஒன்றிய அரசு கண்ட்ரோலில் கொண்டு வாங்க. ரெண்டாவது, இந்த நடுத்தர மக்கள், பெரும்பாலான அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா, இது சார் 30% சார். அதாவது 12 மாதம் உழைச்சி 4 மாதம் சம்பளத்தை இவங்களே எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்க அதை. அப்போ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இந்த நடுத்தரமாக சம்பாதிக்கிற நம்ம மக்கள் தான் வந்து இந்தியாவினுடைய முதுகெலும்பு. இந்த நடுத்தர மக்கள் தான். அவங்கள ஏன் வாட்டி வதைக்கிறீங்க? அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுங்க. இந்த ரெண்டையும் செய்ய சொல்லுங்கள், நாம் வரவேற்போம்.
இறுதியாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் முன்வைத்திருக்கிறாரு. நான் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த அரசியல் தளத்தில் இருக்கிறேன், சமூக நீதி சமத்துவம்லாம் பேசுகிறேன். ஆனால் அந்த தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னாடி வர ஏன் தயங்குறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி அவங்க வந்தாங்கன்னா அந்த தமிழ்நாடையே நாங்கள் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, இதை எப்படி பார்க்குறீங்க?
எப்படி மாற்றி காட்டுவீங்கிறதான் முக்கியம். உங்கள் மாற்றம் என்ன மாற்றம்? நான் கேட்குறது இதே டாக்டர் ராமதாஸ் ஒரு வகையில் தம்பி, நான் டாக்டர் ராமதாஸினுடைய 80களின் அரசியல் இருக்கு இல்லையா, அதில் ஒரு இடத்துல நான் உடன்படுவேன். என்னன்னா, அவர்கள் பேசியது ஜாதி நீதி, ரைட். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், தப்பே கிடையாது. நீங்கள் வந்து நாங்கள் பிற்படுத்தப்பட்டு போய் இருக்கிறோம், நீங்கள் போராடினீங்க. நான் அதுதான் சொன்னேன், நீங்கள் பேசியது ஒரு ஜாதி நீதி, ஆனால் அதை சமூக நீதியாக மாற்றியவர் தலைவர் கலைஞர். இந்த சோசியல் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல தம்பி, இதில் caste is the lowest unit. கேஸ்டுக்கு பிறகு கம்யூனிட்டி, ரைட்? இந்த கம்யூனிட்டி வந்ததுக்கப்புறம் ரேஸ், ரேஸுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எத்னிசிட்டி, ரைட், இனவாதம். அதற்கு பிறகு நேஷனாலிட்டி, தேசியவாதம். அதுக்கு பிறகு வரக்கூடிய பறந்து விரிந்ததான் ஹியூமனிட்டி. இதுதான் லேயர், ரைட்? இதில் அடித்தளத்தில் நின்னார் ஐயா டாக்டர் ராமதாஸ். வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை சொன்னது யாரு? நீங்கள் சொன்னீங்களா, நாங்கள் சொன்னோமா? அப்போ அது எப்படி சமூக நீதியாக இருக்க முடியும்? தலைவர் கலைஞர் தான் என்ன பண்ணார், நீங்கள் ஒரு சாதிக்குன்னு அதை செய்ய முடியாமல் அந்த அளவில் இருக்கக்கூடிய பின்தங்கி இருக்கக்கூடிய 115 சாதி, தம்பி இது பேருக்கு தான் 115 சாதி, 65 சாதி வன்னியர் சாதி, 35 சாதி டிஎன்சி மக்கள். இந்த மக்கள் வந்து 35 சாதியாக இருக்காங்க. மொத்தம் 100 சாதி. இவங்க சொல்கிறாங்களே 115 சாதி, 115 சாதிலாம் இல்லை. இப்போ இவங்க வன்னியர்கள்னு சொல்கிறதுக்கே 65 சாதி இருக்குது. ஒரு பக்கத்தில் கவுண்டர்னு இருக்குது, இன்னொரு பக்கம் நாயக்கர்னு இருக்குது, இன்னொரு பக்கம் படையாச்சின்னு இருக்குது, இப்படி நிறைய இருக்குது அதில், ரைட்? 65 சாதி சேர்ந்தது தான் வன்னியர். அதே மாதிரி 35 சாதி சேர்ந்தது தான் அந்த டிஎன்சி, ரைட்? 100 சாதி முடிஞ்சு மீதி 15 சாதியில் தான் ஒன்றும் இல்லாத சின்ன சின்ன சாதிகள், ரைட்? அப்படி பார்த்தா இந்த பின்புலத்தில் இருக்கிறவர்களையும் சேர்த்து ஒரு கம்யூனிட்டியாக மாற்றி, கேஸ்டிலிருந்து கம்யூனிட்டியாக மாற்றி மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டின்னு கொண்டு வந்து தலைவர் கலைஞர் கொடுத்தார். அப்போ திமுக பேசுவது சமூக நீதி, நீங்கள் பேசுவது ஜாதிய நீதி. அதனால தான் உங்கள் பின்னாடி வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் போய் தலித்து அல்லாத ஜாதிய தலைவர்கள் மாநாடு போட்டாரா போடலையா? அப்போ உங்கள் மனசில் என்ன வன்மம் இருக்குது? அதை விட பெரிய கொடுமைங்க, டாக்டர் ராமதாஸ் சொல்கிறாரு, 10,000 பேர் உள்ள ஒருவர் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார். என்ன கொடுமை இது!
சமீபமாக
சமீபமாக சொன்னாரா இல்லையா? முதலமைச்சரை பார்த்து, வேற ஒன்றும் இல்லை, இசை வேளாளர் கம்யூனிட்டி கம்மியாக இருக்கான், அதில் இருந்து இருக்கிறார். இதுக்கு அவங்க என்ன வக்காலத்துனா சமூக நீதின்னு ஐயா பெரியார் பேசுனது தானே நாங்கள் பேசுகிறோம். பெரியார் என்ன சொன்னார்? 2% இருக்கிறவர்கள், 2 அல்லது 3% இருக்கிறவர்கள் 100% அவங்க தான் நம்மளை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்போ 3% 100% ஆளக்கூடாது, அந்த 3%க்கு 3% நிப்பாட்டணும் அப்படின்னு தான் ஐயா சொன்னார். இவங்க ஐயாவை முன்னாடி பிடிச்சிக்கிட்டு பேசின சமூக நீதியை தான் நான் பேசுகிறேன் அப்படின்னா இது என்ன நியாயம்? எங்கேயாவது உடன்படுதா தம்பி? இப்போ இவர் ஐயா ராமதாஸ் சொல்கிறாரு, 10,000 தான் எங்களை ஆளுகிறதுனா 10,000 மட்டும் இல்லை, இந்த மினிஸ்ட்ரியில் எல்லா கம்யூனிட்டியும் இருக்குது. பிசி இருக்குது, எம்பிசி இருக்குது, எஸ்சி இருக்குது, எஸ்டி இருக்குது, 3 எஸ்சி மினிஸ்டர்கள் இருக்காங்க. இவர் அண்ணன் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்லேருந்து ஆரம்பித்து 3 4 வன்னியர்கள் எம்பிசி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன வண்டி இருக்கு?
எல்லாரும் சேர்ந்து தான் தமிழ்நாட்டை ஆள்றோம். தலைமை அவர் தலைவர் ஏற்றிருக்கார், அவ்வளோதானே ஒழிய எல்லா சாதியும் சேர்ந்து தான் அமைச்சரவையில் இருக்குது. இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அடித்தட்டு மக்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்த அமைச்சரவை தான் இந்த நாட்டை ஆளுகிறது. முகம்தான் முதலமைச்சர். இந்த அறிவு இல்லாமல் நான் அதுதான் சொன்னேன், நீங்கள் நடத்துவது சாதிய அரசியல். விக்கிரவாண்டியில் ஜாதிய வெறி தோற்றது, சமூக நீதி வென்றது.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.